செங்கல்பட்டு ராமா பாளையம் காட்டுநாயக்கன் தெருவில் எழுந்தருளியுள்ள செம்மலை ஸ்ரீ வேல்முருகன் அருள் ஞான பீடம் மலைக்கோயிலின் கும்பாபிஷேக விழா சிறப்பாக நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் மேற்கொண்டனர். முன்னதாக திருக்கோவிலில் கோபூஜை, மகா கணபதி பூஜை, 4 கால யாகசாலை பூஜைகள் மேற்கொள்ளப்பட்டு மகா பூர்ணாகுதி யாத்ராதானம் நடைபெற்றது. பின்னர் கலச புறப்பாடு மேற்கொள்ளப்பட்டு வேத ஆச்சாரியர்கள் வேதங்கள் முழங்க கலசங்களில் புனித நீர் எடுத்து செல்லப்பட்டு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. பின்னர் ஆலயத்திற்கு வந்திருந்த பக்தர்கள் மீது புனித நீர் தெளிக்கப்பட்டு மகா தீபாராதனை காட்டப்பட்டது. இதில் செங்கல்பட்டு மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதிகளைச் சார்ந்த திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் மேற்கொண்டு முருகப்பெருமானின் அருளை பெற்றுச் சென்றனர். பின்னர் ஆலயத்திற்கு வந்திருந்த பக்தர்கள் அனைவருக்கும் அண்ணாமலையார் கட்டுமான நிறுவனத்தின் உரிமையாளர் சபாபதி அவர்களின் சார்பாக அன்னதானம் வழங்கப்பட்டது. மேலும் இந்த கும்பாபிஷேக விழாவில் தென்னம்பாக்கம் சிவசித்தர் பீடம் கிருஷ்ணன் சுவாமிகள், ஆலய விழா குழு நிர்வாகிகளான வெங்கடேசன், ஏழுமலை, பாலகுமார், அஞ்சப்பன், தம்பிரான், முருகன், குமார் உள்ளிட்ட முக்கிய பிரமுகர்கள், தொழிலதிபர்கள், ஆலய உபயதாரர்கள், பல்வேறு அரசியல் கட்சிகளைச் சார்ந்த தலைவர்கள், செங்கல்பட்டு காட்டுநாயக்கன் பொதுமக்கள், செங்கல்பட்டு நகர பொதுமக்கள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர்.
செங்கல்பட்டு ராமபாளையம் என்ற நகரிலே காட்டுநாயக்கன் வீதியின் மேலே மலை மேலே செம்மலை முருகன் சிறப்பாக வந்து அமர்ந்தார். அதற்கு முதல் காரணமாக சாரங்காபாணி என்ற கூடிய எனது அருமை நண்பர் இவ்வாலயத்தை நிறைவு படிகள் செய்து அவர் வந்து சீர்திருத்த பள்ளியிலே பணியாற்றி வந்தார். அதை முருகனுடைய கட்டளை வந்தவுடனே அதை வாலண்டியாக ரிட்டர்ன் எழுதி கொடுத்துவிட்டு முருகப்பெருமானுக்கு ஆலயம் அமைப்பதற்காக உத்தரவு வந்துடுது, என்னை ஒப்பிடுங்கப்பான்னு சொல்லிட்டு வந்துட்டார். வந்து இங்கே அடிவாரத்தில் இருந்து அங்கேருந்து ஒரு ஒரு படியாக வச்சு முருகப்பெருமானை மேலே பிரதிஷ்டை பண்ணி பல விழாக்கள் சிறப்பாக செய்தார். அவருக்கு உறுதுணையாக நமது நண்பர் வெங்கடேசன், ஏழுமலை, வேதகிரி, இன்னும் அவர் சகாக்கள் அனைவர் பேரும் அடியனுக்கு தெரியவில்லை. இவரெல்லாம் ஒத்துழைத்து அவர் கனவை நினைவாக்கி விட்டார்கள். அவர் 2 வருடத்திற்கு முன்பாக ஜீவசமாதி ஆகிவிட்டார். அவர் எங்கள் ஆலயத்தின் இடப்புறத்திலே படியேறும் போது இடப்புறத்திலே அவருக்கு சமாதி வைத்துள்ளோம். அது ஆண்டு பூஜம் செய்த சிறப்பாக செய்தோம். 2 ஆண்டுகள் ஆகிவிட்டன. இந்த ஆலயம் அவருடைய நினைவால இப்போது சிறப்பாக சீரும் சிறப்பமாக மேலும் மேலும் வளர்ந்து கொண்டிருக்கிறது. இது காரணம் என்னவென்று கேட்டால், வரும் பக்தர்கள் குறைகளை எல்லாம் குமரன் தீர்த்து விடுகிறான். குறையொன்றும் இல்லை. முருகப்பெருமானுடைய அருள் கிருபா கடாட்சம் பரிபூர்ணமாக இருக்கிறது. இங்கே செம்மலை என்ற செம்மையான மலை, நமக்கு செல்வம் தரக்கூடிய மலை. இந்த மலைக்கு நிகர் எந்த மலையும் கிடையாது. தற்போதைய நிலவரத்திலே முருகப்பெருமான் எல்லா இடத்திலும் இருந்து அவருடைய சுரூபத்தை இந்த செம்மலையிலே கொண்டு வந்து நிலைநிறுத்தி விட்டார். ஆகையினாலே ஆலயம் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டே வருகிறது. சீரும் சிறப்பாக பக்த கோடிகளுடைய கருணையினாலும் முருகப்பெருமான் திருவருளாலும் குருவருளாலும் இவ்வாலயம் சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. இங்கு வரும் பக்தர்களுக்கு எந்த குறையும் இல்லை. குறை ஏதோ இருந்து வந்தால் குறை தீர்க்கும் குமரன், குன்றில் இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆகையினாலே இம்முருகனுக்கு சிறப்பாக வழிபாடு கும்பாபிஷேகம் சிவாச்சாரியர்களெல்லாம் சேர்ந்து அருமையாக சிறப்பாக நடத்தினார்கள். 5 நாளாக இதற்கு மும்மனையாக இருந்த முயற்சி எடுத்த நமது அருமை நண்பருக்கு நண்பர், குடும்ப உறவினருக்கு உறவினர் சபாபதி என்கிற அண்ணாமலை பில்டர்ஸ் அவர்களுடைய முழு கருணையினாலே இக்கருவறையை கருங்கல்லால் சீர்திருத்தப்பட்டு அமைக்கப்பட்டு கோபுரமுடன் ஆலயம் கட்டுவதற்கு மட்டும் பணம் கொடுக்கவில்லை. ஐயா ஐயா இந்த கும்பாபிஷேகத்தை நானே நடத்தி விடுகிறேன், இந்த அன்னதானம் எனதே நானே செய்கிறேன். அது மட்டும் இல்லாமல் அடியார்களுக்கு வஸ்திரதானமும் செய்கிறார்கள். அவருடைய கருணை கணக்கற்றது. கடவுளுடைய கருணை அவர் உள்ளத்திலே புகுந்து நமது ஆலயத்திலே சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார்கள். மேலும் மேலும் நமது ஆலயத்திலே ராஜகோபுர வழிபாடு செய்ய ராஜகோபுரம் எழுப்ப உத்தரவாயிருக்கிறது. இதை காணும் பக்தர்கள் தங்களால் உயர்ந்த பொருள் உதவி, பண உதவி, கைங்கரியமோ இல்லை கம்பி, இரும்பு, ஜல்லி இவைகள் முடிந்ததை கொடுத்து முருகப்பெருமானுடைய அருள் பெற்றுக் கொள்ளுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.